எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த B Ed first year first semester அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த semester examination பத்தி தான் சில முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சரிங்களா? அது என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம வந்து எக்ஸாம்ல வந்து என்னென்ன தவறுகள் பண்ணா நமக்கு அரியர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு முக்கியமா நாலு தவறை வந்து நம்ம எக்ஸாம்ல வந்து பண்ணிடக்கூடாது. இந்த நாலு தவறு பண்றவங்க தான் எக்ஸாம்ல வந்து அரியர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இப்ப இது வரைக்கும் நடந்த எக்ஸாம்ல பாத்தீங்கன்னா யார் வந்து அரியர் வர்றதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு, அரியர் வந்தாங்க அப்படின்ற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ அந்த தவறை நீங்க வரப்போற எக்ஸாம்ல வந்து யாரும் பண்ண வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் இதை சொல்றேன். சரிங்களா? இந்த இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். தென் நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த தவறை நம்ம எக்ஸாம் போறப்ப கொஞ்சம் கவனமா வந்து அந்த தவறை தவிர்த்துட்டு நல்லா எக்ஸாம் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். சரிங்களா? அது என்ன தவறு, நம்ம என்ன விஷயம்லாம் அதுல பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்றதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிடுவேன். நான் புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் இது வரைக்கும் நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து இன்னைக்கு டேட் வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிடுவேன். அதே மாதிரி இந்த ஒரு டுவெண்ட்டி டேஸ்ல நீங்க எப்படி படிக்கணும், எந்த மாதிரி டைம் செட்டில் போட்டு படிச்சா, என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நீங்க படிச்சா நம்ம எக்ஸாம் நல்லா பண்ண முடியும் அப்படின்றது நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிடுவேன். ஸோ நீங்க இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சா கூட நம்ம முடிச்சிடலாம். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸை ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம போவோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அரியர் வர்றதுக்கான மிக முக்கிய காரணமாக முதல் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா கொஸ்டின் வந்து நிறைய கொஸ்டினை வந்து விட்டுட்டு வந்துடுறது தான் முக்கியமான ஒரு காரணம். இது எல்லாத்துக்கும் தெரியும். எக்ஸாம்ல வந்து எந்த ஒரு கொஸ்டினையும் நம்ம விட்டு வரக்கூடாது. அதுவும் குறிப்பா டென் மார்க் கொஸ்டினை வந்து நம்ம விட்டுட்டு வரவே கூடாது. அதிகமா அரியர் விழுந்தவங்களை நம்ம எடுத்து பார்த்தோம்னா அந்த டென் மார்க் கொஸ்டினை விட்டுட்டு வந்தவங்க தான் அதிகமா அரியர் வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து அந்த டென் மார்க் கொஸ்டின்ல தான் கவனமா இருக்கணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நீங்க ஃபர்ஸ்ட் வந்து டென் மார்க் கொஸ்டினை செலக்ட் பண்ணி எழுதுங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஒவ்வொரு கொஸ்டினுக்கு எவ்வளவு டைம் எடுத்துக்கணும் அப்படின்றத ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். ஒரு அதாவது ஒரு மணி நேரத்தில் நம்ம என்னென்ன கேள்வியெல்லாம் முடிக்கலாம் அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்த்துங்க, உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த டென் மார்க் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா மூணு கொஸ்டின் தான் அட்டன் பண்ணுவாங்க, ரெண்டு கொஸ்டின் விட்டுட்டு வந்துருவாங்க. சரிங்களா? ரெண்டு கொஸ்டின்லாம் விட்டுட்டு வரக்கூடாது. ஏன்னா நமக்கு அதுலயே பாத்தீங்கன்னா இருபது மார்க் போயிடும். ஸோ கொஸ்டினை வந்து அது குறிப்பா டென் மார்க் கொஸ்டினை எக்காரணத்தை கொண்டு விட்டுட்டு வந்துடாதீங்க. இது முதல் விஷயம்.
ரெண்டாவது விஷயம் பாருங்க, அதே டென் மார்க் கொஸ்டின் தான். என்ன சார் முதல் ten mark second ten mark சொல்றீங்க? இது வந்து பாத்தீங்கன்னா இது முக்கியமானது. அதாவது எல்லா அஞ்சு கொஸ்டினும் தெரிஞ்சவங்க கூட சம்டைம்ஸ் அரியர் வந்துறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப பாருங்க, டென் மார்க் கொஸ்டின் வந்து அஞ்சு எழுதுன்னு சொல்லியிருக்கேன். நல்லா படிச்சவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த அஞ்சு கொஸ்டின் தெரிஞ்சிருக்கும். அவன் என்ன சொன்னா ஃபர்ஸ்ட் மூணு கொஸ்டினுக்கு பாருங்க, மஸ்ட் ஃபர்ஸ்ட் மூணு கொஸ்டினுக்கு வந்து பாருங்க ஏழு பக்கம் எட்டு பக்கம் ஒன்பது பக்கம் எழுதிடுவாங்க. ஒரு ஒரு கொஸ்டினும் ஒரு கொஸ்டின் எட்டு பக்கம் எழுதுவாங்க, ஒரு கொஸ்டின் ஒன்பது பக்கம். என்ன ஆகுதுன்னா நம்ம நல்லா படிச்சிருக்கோம், அந்த கேள்வி ஃபுல்லா நம்ம எழுதணும் அப்படின்றதுக்காக ஏழு பக்கம் எட்டு பக்கம் ஒன்பது பக்கம் எழுதுவாங்க. அதாவது அந்த மூணு கேள்வியை ஃபர்ஸ்ட் இருக்க மூணு கேள்வியை பேலன்ஸ் இருக்க அந்த ரெண்டு கேள்வியை எழுதுறதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்காது. அப்ப என்ன சொன்னாங்க, ரெண்டு கேள்வியை ஒரு பக்கம் ஒன் அண்ட் ஹாஃப் பேஜ் அப்படி எழுதிட்டு வந்துருவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அஞ்சு கேள்வி அட்டன் பண்ணிருக்கேன் சார், அது வந்து அட்டன் பண்ற அர்த்தம் கிடையாது. மூணு கேள்வி வந்து அதிக பக்கம் கொண்டு போயிருவாங்க, பேலன்ஸ் இருக்க ரெண்டு கேள்வியை ஒரு பக்கம் ஒன்றரை பக்கம் கொண்டு வந்துருவாங்க. அப்படிலாம் கொண்டு வந்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியாது. நான் அதனால தான் சொல்றேன், நீங்க வந்து எல்லா கொஸ்டினுக்கும் ஈக்குவல் பேஜஸ் கொடுங்க. அதிகபட்சம் பாத்தீங்கன்னா ஆறு பக்கம் போதும் டென் மார்க் கொஸ்டின். ஏதாவது ஒரு கொஸ்டின் ஏழு பக்கம் போனா போதும். எல்லா கொஸ்டினும் வந்து ஏழு பக்கம் எட்டு பக்கம் எழுதி எழுதுனீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஃபைவ் மார்க் கொஸ்டின் விட்டுட்டு வந்துருவீங்க. அதே மாதிரி டென் மார்க் கொஸ்டினும் நீங்க வந்து அஞ்சு கொஸ்டினை அட்டன் பண்றது சிரமமாயிரும். சரிங்களா? இது விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம், எந்த சப்ஜெக்ட்ல சார் அதிகமா இது வரைக்கும் அரியர் வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கல்வி உளவியல் இந்த சப்ஜெக்ட்ல தான் அதிகமா அரியர் வந்திருக்கு. நான் அதனாலதான் சொல்லியிருக்கேன், இந்த சப்ஜெக்ட் மட்டும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. மற்ற நாலு சப்ஜெக்ட்ல நம்ம அந்த கண்டென்ட்டை புரிஞ்சுட்டு அது ரிலேட்டடா கொஞ்சம் ஓனா எழுதிக்கலாம். பட் இந்த கல்வி உளவியல்ல ஓனா எழுதவே கூடாது. நான் உங்களுக்கு நோட்ஸ் அதனால தான் பாயிண்ட் வைஸா கொடுத்து நான் முக்கியமான விஷயத்துல ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பேன். அப்படி பிரசன்டேஷன் பண்ணுங்க, கல்வி உளவியல் பேப்பர்ல அரியர் வராது. இந்த பேப்பர்ல தான் அதிகமா அரியர் வர்றதுக்கு காரணமா இருந்திருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப அஞ்சு பேப்பர்ல இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எக்ஸாம் எழுதுறோம் பாத்தீங்களா, முதல் பேப்பர், அதாவது முதல் பேப்பர் மோஸ்ட்லி வந்து கல்வி உளவியல் தான் வரும். அப்படி இல்லைன்னா தற்கால இந்தியாவும் கல்வி வரும். சரிங்களா? இந்த ரெண்டுல ஏதாவது பேப்பர் வரும். அப்புறம் ரெண்டாவது அதிகபட்சமா அரியர் வந்து, அதாவது பாத்தீங்கன்னா கல்வி உளவியல் தான் அதிகமா அரியர் வந்திருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் எக்ஸாம் எழுத போறோம் பாத்தீங்களா, அது கல்வி உளவியல் இருக்கலாம், இல்ல தற்கால இந்தியாவும் கல்வியும் இருக்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எழுத போற எக்ஸாம்ல தான் நல்லா படிக்கிறவங்க கூட அரியர் வந்திருக்காங்க. என்ன சார் ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ல ஏன் சார் அரியர் விடுறாங்க? ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த எழுத போறப்போ ஒரு பதட்டம் இருக்கு. ரெண்டாவது அந்த முதல் பக்கத்தை நம்ம ஃப்ரண்ட் பேஜ் ஃபில் பண்ணணும் பாத்தீங்களா, அதை ஃபில் பண்றதுக்கு நிறைய டைம் எடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட பேப்பர் கையில வாங்கிட்டு அதுல exam number, question code number எல்லாமே எழுதி முடிக்க கால் மணி நேரம் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா முத முத போய் எக்ஸாம் எழுதுறப்ப அந்த பதட்டம் காரணமாக அதிக டைம் எடுத்துக்காங்க. ஸோ நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் எக்ஸாம் எழுதுறது அரியர் அரியர் வந்திருக்காங்க. நான் அதனால தான் சொல்லுவேன், முத முதல்ல எழுதுற அந்த ஃபர்ஸ்ட் எக்ஸாம் ரொம்ப கவனமா எழுதணும், டைமை கரெக்டா பாத்துக்கணும். ஏன்னா நம்மள அறியாம டைம் போயிடும். அப்ப ரெண்டாவது எக்ஸாம் நம்ம சுதாரிச்சுக்குவோம், ஐயோ ஃபர்ஸ்ட் எக்ஸாம் இவ்வளவு லேட் பண்ணதால நம்ம கொஸ்டின் விட்டுட்டோம், ஸோ செகண்ட் எக்ஸாம் கவனமா இருக்குன்னு வந்துடும். ஆனா அந்த ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ல போற போறது போறப்ப சில விஷயம் நம்ம மைண்ட்ல ஏத்திக்க மாட்டாங்க. ஒரு இன்னொரு விஷயம் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நினைக்கிறேன் நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு.
அதாவது அஞ்சு டென் மார்க்கும் தெரியும். நான் சண்டே சண்டே டெஸ்ட் வைப்பேன் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த டெஸ்ட் அந்த டெஸ்ட் எல்லாமே கரெக்டா எழுதி பேப்பர் கரெக்டா எனக்கு எனக்கு அனுப்பிடுவாங்க. நான் எல்லாமே செக் பண்ணி பார்ப்பேன், நீட்டா இருக்கும். ஆனா அவங்க அரியர் விழுந்தாங்க. என்ன ஒரு காரணம்னா நான் சொன்ன இந்த செகண்ட் இந்த செகண்ட் மிஸ்டேக் பண்ணதுனால தான். அதாவது அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த five mark question one mark question கிடையாது. ஒன்லி வந்து எஸ்ஏ டைப் கொஸ்டின் தான். ஏ பத்து கொஸ்டின் கொடுப்பாங்க, ஏழு எழுதணும், ஒரே தான், ஒரே டென் மார்க் கொஸ்டின் தான். அப்ப என்ன செஞ்சாங்க, இதே மாதிரி தான் நல்லா படிச்சதுலயே வந்து என்ன செஞ்சாங்க, முதல்ல இருக்க ஒரு ரெண்டு மூணு கேள்விக்கு மட்டும் ஒன்பது பக்கம் எட்டு பக்கம் பத்து பக்கம் எழுதிட்டாங்க. அவங்களால மூணு கொஸ்டின் மூணு டென் மார்க்கை மட்டும்தான் அட்டன் பண்ண முடிஞ்சு, நாலு டென் மார்க் அட்டன் பண்ண முடியல. சரிங்களா? அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ட்டி டூ எடுத்தா பாஸ். அவங்க எவ்வளவு வச்சு தெரியுமா, டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட் வந்துச்சு. அதாவது அந்த மூணு கொஸ்டினுக்கு எட்டு மார்க் ஒன்பது மார்க் போட்டிருக்காங்க, ஃபுல் மார்க் வாங்கியிருக்காங்க. ஆனா பாஸ் பண்ண முடியல. என்ன காரணம்னா கொஸ்டின் விட்டுட்டு வந்தாங்க. நான் அதனால தான் சொன்னேன். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் என்னது, கொஸ்டின் விட்டுட்டு வந்துடக்கூடாது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லா கொஸ்டின் டென் மார்க் கொஸ்டினுக்கும் ஈக்குவல் பேஜஸ் கொடுக்கணும். மூணாவது அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எக்ஸாம் எழுத போறோம், அந்த எக்ஸாம் தான் கவனமா இருக்கணும். நம்ம அசால்ட்டா வந்து அந்த ஃப்ரண்ட் பேஜை ஃபில் பண்ண எழுதுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கக்கூடாது. பேப்பரை வாங்கணும்னு அந்த ஃப்ரண்ட் பேஜ் அந்த ஃப்ரண்ட் பேஜ் எப்படி சார் ஃபில் பண்ணணும் அப்படின்றத நான் ஒரு மாடல் வந்து நம்ம கிளாஸ்ல நான் அப்லோட் பண்ணிடுவேன். அந்த முதல் பக்கம் என்னென்ன ஃபில் பண்ணணும் அப்படின்னு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க பேப்பரை வாங்கி டக்குன்னு ஃபில் பண்ணிட்டு அடுத்து கேள்வி எழுத ஆரம்பிச்சிடலாம். ஸோ நீங்க வந்து அந்த முதல் ஒரு மணி நேரம் ரொம்ப கவனமா இருக்கணும். அது ஃபர்ஸ்ட் எக்ஸாமுக்கு வாங்குறவனே கரெக்டா வேகமா எழுத ஆரம்பிச்சிடணும். முதல் முதல் எக்ஸாம் மட்டும், முதல் எக்ஸாம்ல தான் அதிகமா அரியர் வந்திருக்காங்க. ஸோ இதை முன்னாடியே சொல்லிடுறேன், உங்களுக்கு ரொம்ப கவனமா இருந்துக்குங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த question code number code number exam number, இது ஒரு சில பேர் ஒரு சில பேர் கொஞ்சம் பேர் தவறா எழுதிருக்காங்க. அது முக்கியமா வந்து இந்த கொஸ்டின் கோட் நம்பர் வந்து தவறா எழுதிருக்காங்க. கோட் நம்பர் தவறா எழுதினாவே வந்து அது வேற சப்ஜெக்ட் ஆயிரும். சோ இது ரெண்டும் கவனமா இருங்க. கொஸ்டின் கோட் நம்பர் வந்து கொஸ்டின்லேயே கொடுத்துருப்பாங்க. அதை நான் உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜ் ஃபில் பண்றப்ப நான் சொல்றப்ப இதை டீட்டெயிலா சொல்லிடுறேன். அதே மாதிரி எக்ஸாம் நம்பர் எக்ஸாம் நம்பர் சில பேர் தவறா பண்ணிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரியர்னு வராது, அவங்க பேப்பரை வேல்யூஷன் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு மார்க்கும் வராது. அந்த இடத்துல பிளாங்கா இருக்கும், நில்லுன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி தவறு நிறைய நடந்திருக்கு காலேஜ்ல. சரிங்களா? சோ பாருங்க, ஃபர்ஸ்ட் டென் மார்க் கொஸ்டின் விட்டுட்டு வந்துடாங்க. செகண்ட் கொஸ்டின் செகண்ட் செகண்ட் பாருங்க, டென் மார்க் கொஸ்டின்ல ஒரு ஒரு குறிப்பிட்ட சில கொஸ்டின் கூட அதிக பேஜஸ் கொடுத்து மத்த விட்டுறாங்க. அடுத்து question code number exam number கவனமா வச்சுங்க. கடைசியா வந்து யார் சார் அரியர் விழுந்திருக்காங்க செஞ்சிருக்காங்கன்னா அந்த பிரசன்டேஷன் சரியில்லாம, அதாவது ஃபைவ் மார்க் கொஸ்டின் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் ஒரே பாரம், டென் மார்க் கொஸ்டின் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் ஒரே பாரம், அதாவது அந்த பேஜை மட்டுமே ஃபில் பண்ணணும் அப்படின்றதுக்காக எந்த பிரசன்டேஷன் இல்லாம ஒரே பாராவா எழுதிருப்பாங்களே, அவங்க அரியர் அரியர் விழுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதை பார்த்தவனே தெரிஞ்சிடும், இவங்க வந்து பேஜை வந்து ஃபில் பண்ணணும்னு எழுதியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ அடிச்சு விட்டுருவாங்க. இந்த தவறெல்லாம் நீங்க எக்ஸாமுக்கு பண்ணாதீங்க. சரிங்களா? நான் அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் நான் அடுத்தடுத்த கிளாஸ்ல நான் சொல்றேன். அதே மாதிரி அடுத்தடுத்த கிளாஸ்ல நான் அந்த முக்கியமான கொஸ்டின்லாம் நான் உங்களுக்கு கிளாஸ் எடுத்துறேன். ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.